தேசிய அளவில் 3 பயிர்களுக்கு மட்டும்தான் அரசாங்கத்துடைய கொள்கை முடிவுகளின்படி உத்தரவாதமான ஒரு வருவாய் உறுதியளிப்பு இருக்கு. ஒன்று கரும்பு, டெல்டா மாவட்டங்களில் மட்டும்தான் இருந்தது. பின்னர் படிப்படியாக விவசாயிகளுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துடைய அனுமதியை பெற்று 2025 6,08,772 ஏக்கர் சாகுபடி பரப்பளவு. அப்போ 2,21,000 நீங்க எவ்வளவு சாகுபடி பரப்பளவு பயிர் செய்யப்பட்டிருக்கிறது என்ப கணக்கு வேளாண் துறை மூலமாகவும் கணக்கெடுக்கப்படுகிறது, வருவாய்த்துறை மூலமாகவும் கணக்கெடுக்கப்படுகிறது. அப்போ இப்போ நான் சொல்றேன்ல 6,08,000 ஏக்கர் நான் சொல்றேன்னா, நான் போய் ஒவ்வொரு ஊரா போய் பார்க்கல, அரசாங்கத்துடைய புள்ளி விவரம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவுன்னு இருக்கு. ஆக அந்த டெல்டா மாவட்டங்கள்ல பூமியிலிருந்து ஒன்றடி உயரத்துக்கு கல் வைப்பாங்க, அதுக்கு மேல மரக்கட்டைகளை பரப்புவாங்க, அது மேல நெல் மூட்டைகளை அடுக்குவாங்க. மழை பெஞ்சு தண்ணி ஓடினாலும் பாதிப்பு இருக்காது. மழை பெஞ்சதுன்னா உடனே தார்பாயை போட்டு மூடிடுவாங்க.
இது வந்து பிக்சடா இந்த இடத்துல நெல் கொள்முதல் நிலையம் அப்படிங்கிறது இல்ல, சாகுபடி பரப்பளவு வச்சு அந்த ஏரியால ஒரு பாயிண்ட் ஓபன் பண்றது புதிதாக கூட பண்ணலாம்.
எங்கெங்க தேவையோ, எங்கெங்க கொள்முதல் நிலையங்கள்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு விவசாயி ரவீந்திரன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நெல் கொள்முதல்ல குளறுபடிகள் நடக்குது, நெல் நிறைய மழையில நனைஞ்சு முளைச்சிருச்சுன்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு. அந்த மாதிரி மூட்டைகள் எதுவுமே நனையல அப்படின்ற ஒரு விளக்கத்தை துணை முதலமைச்சர் கொடுக்குறாரு, களத்துல போய் பார்த்து அங்கிருந்து கொடுக்குறாரு. உள்ளபடியே என்ன நடந்திருக்கு? லாரியில நெல் முளைச்சிருக்கிற மாதிரியான படங்கள் வருது, அது புகைப்படம் இப்போ எடுக்கப்பட்டதா? நெல் கொள்முதல்ல என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு, என்ன சுணக்கம் இருக்கு?
கொள்முதல் நிலையத்தினுடைய செயல்பாடுகளில் அரசாங்கம் எப்போதுமே கொஞ்சம் முனைப்போட, கண்காணிப்போட, முழுமையான உணர்வோட செயல்படணும். காரணம், ஒரு 120 நாட்கள் விவசாயிகள் தங்களுடைய முழுமையான உழைப்பை செலுத்தி கடனை வாங்கி முதலீடு செய்து வேளாண் விளைபொருளான உணவை உற்பத்தி செய்யக்கூடிய வகையில் நெல்லை உற்பத்தி செய்கிறாங்க. தேசிய அளவில் 3 பயிர்களுக்கு மட்டும்தான் அரசாங்கத்துடைய கொள்கை முடிவுகளின்படி உத்தரவாதமான ஒரு வருவாய் உறுதியளிப்பு இருக்குது. ஒன்று கரும்பு, ரெண்டாவது நெல், மூணாவது கோதுமை. நம்ம மாநிலத்தை பொறுத்தளவு கரும்பும் நெல்லும் ஒரு உத்தரவாதத்திற்கான ஒரு உறுதியை கொடுத்துருக்காங்க அரசாங்கம். சர்க்கரை ஆலைகளில் அங்கு விவசாயிகளுக்கு கரும்புக்கான பணம் கொடுக்கப்படுது. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலியமாக விவசாயிகளுக்கு, நெல் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு கொள்முதல் அடிப்படையில் கொடுக்கப்படுது. இப்போ ஒவ்வொரு ஆண்டும் கொள்முதல் இயக்கம், கொள்முதல் செய்வது, அதை கொண்டு பாதுகாப்பது, இது எல்லாமே சங்கிலி தொடர் நடவடிக்கைகளாக இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் குறுவை பருவம், சம்பா பருவம்னு நம்ம மாநிலத்தில் உண்டு. பொதுவாக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செய்யக்கூடிய வழக்கம் என்பது டெல்டா மாவட்டங்களில் மட்டும்தான் இருந்தது. பின்னர் படிப்படியாக விவசாயிகளுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துடைய அனுமதியை பெற்று மற்ற மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் அந்த நிலை வழக்கம் கொண்டு வரப்பட்டது. இன்றைய சூழ்நிலையில் Tamil Nadu டை பொறுத்தமட்டில் சென்னை, நீலகிரி மாவட்டங்கள் நீங்களாக மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் நெல் விளைவிக்கப்படுகிறது, கொள்முதல் செய்யப்படுகிறது. விவசாயிகளுக்கு ஒரு உறுதியான உத்தரவாத வருவாய் கிடைப்பதற்கான வழிவகை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ சம்பா பருவம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இது இப்போ சம்பா பருவம் துவங்கி எடுத்து கடந்த குறுவை பருவத்தில் தான் இந்த பிரச்சனை. குறுவை பருவம் எப்போதுமே ஒரு 3 லட்சம் ஏக்கர் அளவுக்கு தான் பயிர் பரப்பளவு இருக்கும். கடந்த 4 ஆண்டுகளில் மேட்டூர் அணையில முழுமையான கொள்ளளவுக்கு தண்ணீர் இருக்கிற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் படிப்படியாக குறுவை சாகுபடி பரப்பளவு உயர்ந்து கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் கடந்த 2024ஆம் ஆண்டுல 3,87,576 ஏக்கர் சாகுபடி பரப்பளவு இருந்தது. இப்போ 2025 6,08,772 ஏக்கர் சாகுபடி பரப்பளவு. அப்போ 2,21,221 ஏக்கர் சாகுபடி பரப்பளவு உயர்ந்திருக்கிறது. இதை அரசு சொல்லும், நாங்கள் ரொம்ப சுமையாதான விஷயம் இது, அதிகப்படியான மகசூல் வந்துடுத்து, கூடுதல் பரப்பளவு சாகுபடி பண்ணிட்டாங்க, இதை நாங்கள் கொள்முதல் பண்றதுல கொஞ்சம் தயக்கம் இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்க வேண்டிய விஷயம். ஆனால் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களோ மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களோ சொல்வது முற்றிலும் தவறு. காரணம் என்ன அப்படின்னா, 120 நாட்கள் அறுவடை காலம் இருக்கிற பொழுது விதைத்தது முதல் அறுவடை காலம் வரை போதிய அவகாசம் இருந்தும் உணவுத்துறை இதை கண்காணிக்க முன்னேற்பாடுகள் செய்ய தவறிவிட்டது என்பதுதான் உண்மை.
இந்த இடத்துல ஒரு கேள்வி வைக்கணும் சார். இப்ப விதைத்தது முதல் அறுவடை வரைன்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல நெல் போடலான்ற முடிவு பண்றது அந்த விவசாயினுடைய இறுதி முடிவு தான். அவர் விவசாயி அந்த நெல் போட்ட உடனே, அதாவது நாத்து வந்து விதைக்கிறதுக்காக விதை நெல்லுக்காக போட்டு அதுல இருந்து நாத்து எடுத்து போடுறாங்க. இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கும் போதே எவ்வளவு மகசூல் தோராயமா வரும்னு அரசு அதுக்கு ஏற்பாடுகளை செய்யணுமா, இல்ல நெல் வரும்போது எவ்வளவு கிலோ வந்திருக்குன்னு பார்த்துட்டு செய்யணுமா?
நீங்க எவ்வளவு சாகுபடி பரப்பளவு பயிர் செய்யப்பட்டிருக்கிறது என்ப கணக்கு வேளாண் துறை மூலமாகவும் கணக்கெடுக்கப்படுகிறது, வருவாய்த்துறை மூலமாகவும் கணக்கெடுக்கப்படுகிறது. அப்போ ஆமா, நீங்க போய் பார்ப்பாங்க.
உங்க கேட்பாங்களா விவசாயிகிட்ட, நீங்க என்ன போட்டிருக்கீங்க?
இப்ப அடங்கல் வாங்குற பொழுது எவ்வளவு அடங்கல் வாங்குறோம்னு கணக்கு இருக்கு. அடங்கல் பசலியில கணக்கு எழுதுற பொழுது, வருவாய்த்துறை பதிவேட்டில் கணக்கு எழுதுற பொழுது குறுவை பருவ சாகுபடி பருவம் அப்படின்னு ஒவ்வொரு சர்வே நம்பரையும் போட்டு,
இது எதுக்கு சார்? இப்ப நெல்லை வந்து அரசுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு அனுமதியா?
இல்ல எவ்வளவு சாகுபடி நடந்திருக்குங்கிறத காட்டணும்.
இல்ல சார், இப்ப நான் என் நிலத்துல நான் நெல் போடுறேங்கிறத அரசுக்கு ஏன் தெரிவிக்கணும்ன்ற ஒரு கேள்வி வருது, தெரியாம தான் கேக்குறேன்.
அரசு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அரசாங்கம் கணக்கெடுக்கணும்.
ஓகே.
இது அரசாங்கத்துடைய அன்றாட கணக்கெடுப்பு பணி, தன்னுடைய அவசியமான பணி.
ஓகே.
யார் யார் என்னென்ன செயல்படுறாங்கன்னு உளவுத்துறை எப்படி கண்காணிக்குதோ அதே போல வேளாண் துறை விளைநிலங்கள்ல என்னென்ன வகையான பயிர்கள் பயிரிடப்படுகிறது என்பதையும் கண்காணிக்க வேண்டும். அதை வருவாய்த்துறையும் கணக்கெடுக்க வேண்டும்.
இது அவர்களுடைய வழக்கமான பணி, அவசியமான பணி. அந்த அடிப்படையில் தான் நீங்க மத்திய அரசாங்க புள்ளி விவரத்திலையும் மாநில அரசாங்க புள்ளி விவரத்திலையும் நாங்கள் இவ்வளவு சாகுபடி பரப்பு உயர்ந்திருக்கு, கடந்த ஆண்டு குறைந்திருந்தது, இந்த ஆண்டு உயர்ந்திருப்பு காரணம் நாங்கள் தண்ணீர் விநியோகத்தை சீராக கொடுத்திருக்கிறோம், தண்ணீர் தட்டுப்படம் சேர்க்கிறோம்னு நம்ம மார்த்தட்டிக்கிறோம்ல. அதற்கான அடிப்படை தரவுகள் தேவை.
ஓகே.
இந்த தரவுகளின் அடிப்படையில் தான் ஒரு அரசாங்கம் சிறப்பாக செயல்படுகிறதா இல்லையாங்கிறத முடிவு பண்ண முடியும்.
ஓ, இதை அடிப்படையா வச்சுதான் இப்போ யூரியா வேணும்னு சொல்லி மத்திய அரசுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்காரு.
எல்லாமே இதனுடைய அடிப்படை தான்.
ம்
அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய சாகுபடி பரப்பளவு என்ன வகையான வகை பயன்படுத்துறாங்க, எவ்வளவு நில பரப்பளவில் அவங்க பயிர் பண்றாங்க, எல்லா வகையான தரவுகளும் அங்கு பதிவேற்றம் செய்யப்படும்.
ம்
அந்த அடிப்படையில் தான் இப்போ நான் சொல்றேன் 6,08,000 ஏக்கர் நான் சொல்றேன்னா நான் போய் ஒவ்வொரு ஊரா போய் பார்க்கல, அரசாங்கத்துடைய புள்ளி விவரம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவுன்னு இருக்கு.
ம்
ஆக அந்த டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி செய்யக்கூடிய வாய்ப்புள்ள மாவட்டங்களில் தண்ணீர் வசதி எளிதாக கிடைக்கக்கூடிய மாவட்டங்களில் தடையில்லாமல் தாமதம் இல்லாமல் தண்ணீர் கிடைக்கிற போது அதை பயன்படுத்தி விவசாயிகள் சாகுபடி செய்கிற போது எவ்வளவு சாகுபடி பரப்பளவு இருக்கிறதோ அதை அரசாங்கம் கணக்கெடுக்கும்.
இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும் சார். 3.5 லட்சம், தோராயமா சொல்றேன், 3.5 லட்சமா இருந்த சாகுபடி பரப்பு ஒரே ஆண்டுல அடுத்த ஆண்டுல 6 லட்சத்திற்கு மேல வருது அப்படின்னா அதன் மூலமாக கொள்முதல் செய்யக்கூடிய நெல்லை முழுவதுமாக அரசு கொள்முதல் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஏதாவது நீதி இருக்கா? இப்ப என்னன்னா 1.5 லட்சம் பரப்பளவு ஏக்கர் பரப்பளவு அதிகமாச்சுன்னா அவ்வளவு நெல்லை வாங்கி என்ன பண்றதுன்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
சரியான கேள்வியை கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே உங்களை நான் பாராட்டி ஆகணும். ஏன்னா அடிப்படை பிரச்சனை இங்கே தான் இருக்கு. நம்ம கொள்முதல் நிலையம் அமைத்து கொள்முதல் செய்கிற நெல்லுக்கான காரணம் என்னன்னா, பொது விநியோக திட்டத்தின் மூலம் மக்களுக்கு நம்ம அரிசியை கொடுக்குறோம். இப்போ அந்த அரிசி விநியோகம் என்பது 2,16,15,00,000 குடும்ப அட்டைகளுக்கு சராசரியாக மாதம் ஒன்றுக்கு 3,30,000 டன் அரிசியை நம்ம விநியோகம் பண்ணணும்
3,30,000 டன் ஒரு மாசத்துக்கு.
ஒரு மாசத்துக்கு. இதுல இந்த அரிசியை உருவாக்குறதுக்கு தேவையான நெல்லினுடைய அளவுகோல் 4,15,000 மெட்ரிக் டன்,
4,15,000 மெட்ரிக் டன் வந்து நம்ம அரவை பண்ணோம்னா 3 லட்சத்தி டன் அரிசி கிடைக்கும்.
30,000 டன் அரிசி கிடைக்கும். இதுதான் நம்ம விநியோகம் பண்ண போறோம். இப்போ ஆண்டொன்றுக்கு 60 லட்சம் மெட்ரிக் டன் நெல் இருந்தால் 46 லட்சம் மெட்ரிக் டன் அரிசி கிடைக்கும்.
ஓகே.
ஆனால் அரசாங்கம் சொல்றது, நாங்கள் ஏற்கனவே 42 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்து இருப்பு வைத்திருக்கிறோம், நெல்லா வச்சிருக்கோம், நெல் கொள்முதல் பண்ணிட்டோம்.
ஸ்டாக் நெல்லாவா அரிசியாவா?
அப்போ 60 லட்சம் மெட்ரிக் டன் கணக்கெடு போடுகிற பொழுது 18 லட்சம் மெட்ரிக் டன் நெல் தேவையா இல்லையா?
ஓகே.
அந்த நெல் தேவையை எங்க நீங்க பூர்த்தி பண்ணுவீங்க? எப்படி எங்கேருந்து வாங்குவீங்க? அப்ப கூடுதலா வருகிற பொழுது நீங்க குறைஞ்சிருந்தது வாங்கிட்டீங்க போன ஆண்டுக்கு, இப்ப கூடுதலா வருகிற பொழுது கொள்முதல் செய்ய வேண்டுமா வேண்டாமா?
இல்ல, இப்போ அந்த ஸ்டாக் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஸ்டாக்கு ஏற்கனவே போன ஆண்டு நம்ம கொள்முதல் பண்ணல மீதமா அல்லது நம் தேவைக்காக வெளி மாநிலங்கள்ல இருந்து அரசு கொள்முதல் பண்ணுதா?
அது என்னன்னா 1/10 முதல் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை கொள்முதல் பருவமாக இருந்தது. இப்போ அரசாங்கம் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கோட அனுமதி பெற்று செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை கொள்முதல் பருவமாக வச்சிருக்காங்க.
ஓகே.
இப்ப அரசாங்கம் சொல்ற 42 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்தோன்னு சொல்ற கணக்கு என்பது கடந்த ஆண்டு கொள்முதல் இலக்கு, 24-25ஆம் ஆண்டுக்கான கொள்முதல் இலக்கு.
ம்
அது 31/8 முடிந்து போன ஒன்று.
ம்
இப்ப இது பொது கொள்முதல் கணக்கு. 1/9 25-26க்கான கொள்முதல் கணக்கு. இதுல நீங்க அந்த கொள்முதல் பருவத்தில் கொள்முதல் செய்த நெல்லை காரணம் காட்டி இதை எடுக்க மாட்டோம் என்று தாமதம் செய்வது ஏற்புடையதல்ல.
சார், இது ஒரு ஸ்கேம் மாதிரி எனக்கு புரியுது சார். இப்ப கடந்த ஆண்டு வாங்கின நெல்லை வச்சு இந்த ஆண்டு குறைவா வாங்குறாங்கன்னா அப்ப இவங்க தேவை எப்படி பூர்த்தி பண்றாங்கன்ற ஒரு கேள்வி வருது.
இவங்க கடந்த ஆண்டு, அதுதான் சொல்ல வரேன், கடந்த ஆண்டுல இவங்க தேவைக்கான அரிசியை ஆந்திராவிலிருந்து 20 லட்சம் மெட்ரிக் டன் அரிசியை கொள்முதல் செய்திருக்கிறார்கள்.
ஏன் செய்யணும் அரசு?
அதை மக்களுடைய பார்வைக்கே விட்டுடுவோம்.
சமீபத்தில் ஒரு லாரி பிடிபட்டதுன்ற எக்ஸ் வலைதளத்துல பதிவு ஒண்ணு வந்தது. பதிவெண் கொண்ட ஒரு லாரி சுத்திக்கிட்டே இருக்குது, நெல் கொள்முதல் நிலையத்திற்கு போறதற்கான வழிகளை தேடி சுத்திக்கிட்டே இருக்கு. நாங்க அங்கங்க செக் பாயிண்ட் வைக்கிறோம், அங்கிருந்து கிளம்புது, மறுபடியும் அதே இடத்துல வருதுன்றாங்க. இப்போ இதற்கும் நீங்க சொல்ற தகவலும் பொருத்தி பார்க்க வேண்டிய சம்பவம் இருக்கா?
ஆமா ஆமா,
இப்ப மற்ற மாநிலங்கள்ல இதே விலைக்கு நெல் கொள்முதல் பண்றது இல்லையா? அப்ப Tamil Nadu ல நெல் கொள்முதல் நிலையங்கள்ல ஒரு நெல்லை போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூடுதல் விலை கிடைக்குதா?
அவங்களுக்கு குறைச்சி தான் வாங்குவாங்க. நீங்க அரிசியாக வாங்குற பொழுது உரிய விலை கிடைக்கும். நெல்லுக்கான விலை என்பது வேறு, அரிசியான என்பது.
அரிசியும் அரசு கொள்முதல் பண்ணுது.
அரிசியை தான் இப்போ வெளிநாட்டில் வெளிமாநிலத்திலிருந்து வாங்குறாங்க. ஆந்திராவிலேருந்து கடந்த ஆண்டு 20 லட்சம் மெட்ரிக் டன் வாங்கியிருக்காங்க,
ஓகே, நியாய விலை கடைகளுக்கான அரிசியா வெளிமாநிலங்களுக்கு கொள்முதல் பண்றாங்க.
வெளிமாநிலத்தை வாங்குறாங்க. அதாவது அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு எப்படி இருக்குன்னா, நமக்கு ஆண்டுக்கு ஒன்றுக்கு Tamil Nadu டினுடைய பொது விநியோக திட்டத்திற்கு தேவையான நெல் 60 லட்சம் மெட்ரிக் டன்.
சார் நல்லா புரியுது சார் எனக்கு. ஆனா இங்க 40, 43 தான்,
42 நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கு. இலக்குன்னா பண்ணிட்டோம்.
18 பற்றாக்குறை.
18 பற்றாக்குறை இருக்கு. இந்த 18 பற்றாக்குறையை போக்குவதற்கு நெல் வரத்து இருக்கிற போது விவசாயத்திலிருந்து கொள்முதல் செய்ய வேண்டுமா வேண்டாமா?
அருமை, இதுதானே கணக்கு.
இதை விட்டுட்டு நீங்க வெளிமாநிலத்திலிருந்து அரிசி வாங்க வேண்டிய அவசியம் என்ன?
சோ இப்ப இந்த 1.5 லட்சம் பரப்பளவு கூட்டுனாலுமே நம்மளுடைய தேவைக்கு தான் இது பயன்பாடு, எக்ஸஸா இல்ல.
ஆமா, இல்ல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இந்த குறுவை சாகுபடி பரப்பளவு உயர்ந்து போய்விட்டது, அதற்காக வந்து நாங்கள் கொஞ்சம்
சார் இன்னொரு பாயிண்ட் சார், இப்ப நெல்லை சேமிச்சு வைக்கக்கூடிய கிடங்குகள் இப்போ ஒரு ஆண்டுக்கு 60 லட்சம் மெட்ரிக் டன் நமக்கு தேவை அப்படின்னா அந்த 60 லட்சம் மெட்ரிக் டன்னை சேமித்து வைக்கக்கூடிய கிடங்குகள் நம்மள்ட்ட இருக்கா?
இல்ல, அந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லை.
அப்ப அது எங்க இருக்கும்? 60 லட்சம் மெட்ரிக் டன் எங்க இருக்கும்?
அதுதான் எப்படின்னா, கடந்த காலங்களில் கொள்முதல் நிலையங்களிலிருந்து இயக்கம் என்கிற பெயரில் ஒரு நாளொன்றுக்கு 1000 சிப்பங்கள் கொள்முதல் செய்யப்படும்.
ம் ம்
அந்த 1000 சிப்பங்கள் கொள்முதல் செய்த பிறகு அந்த பணியாளர்கள் அதை தச்சு அதுக்கான லாட் அடையாளம் போட்டு எண்ணி நம்பரை குறியீடு பண்ணி அதை எடுத்து ஒரு அட்டியில் அடுக்குவாங்க.
ம் அந்த அட்டிங்கிறது என்ன, இப்ப திறந்த வெளியா இருக்குமா?
அது லாரி வந்த உடனே திறந்த வெளி, அதை கொள்முதல் நிலையங்கள்லேயே, கொள்முதல் நிலையங்களே அந்த வளாகத்தில் லாரி வரும்.
நெல் கொள்முதல் நிலையத்துல வெளியில. ம்
லாரி வந்த உடனே அந்த 1000 மூட்டைகளையும் ஒரு லாரியில் 420 450 தான் ஏற்ற முடியும்.
ஓகே, ஒரு லாரியில லோடு அப்படின்னா 450 மூட்டை ஏற்ற முடியும்.
450 அதிகபட்சம் ஏற்ற முடியும். இப்போ 2 லாரி 2.5 லாரி வேணும். இப்போ 3 லாரி வந்தால் தான் அதை முழுமையாக ஏற்றுவாங்க.
ஆமா,
ஒரு லாரி தான் அனுப்புவாங்க. ஒரு லாரி அனுப்புற போது ஒரு 500 மூட்டையை நீங்கள் ஏற்றி
ஒரு லாரி அது எங்க போகும்? நெல் கொள்முதல் நிலையத்துல இருந்து லாரியில ஏற்றி அது எங்க கிடங்குகளுக்கு போகும்.
கிடங்குகளுக்கு போகும், கிடங்குக்கு போகும்.
ம்
இப்போ கடந்த காலம் கிடங்குகள் எப்படி செயல்பட்டதுன்னா, மாவட்டம் ஒன்றுக்கு தேவைக்கு ஏற்ப, சாகுபடி பரப்பளவுக்கு ஏற்ப, சாகுபடி பரப்பளவிலிருந்து எவ்வளவு மகசூல் கிடைக்குமோ அந்த அளவுகோலுக்கு ஏற்ப திறந்தவெளி கிடங்குகள் அனுமதிக்கப்பட்டது. இந்த திறந்தவெளி கிடங்குகள் எப்படி செயல்படும்னா, பூமியிலிருந்து ஒன்றடி உயரத்துக்கு கல் வைப்பாங்க, அதுக்கு மேல மரக்கட்டைகளை பரப்புவாங்க, அது மேல நெல் மூட்டைகளை அடுக்குவாங்க.
ம்
மழை பெஞ்சு தண்ணி ஓடினாலும் பாதிப்பு இருக்காது. மழை பெஞ்சதுன்னா உடனே தார்பாயை போட்டு மூடிடுவாங்க. மழை நின்ன பிறகு எடுத்து திறந்து விடுவாங்க, காய்ச்சல் இருக்கும். பனி பெஞ்சதுன்னா மூடிடுவாங்க, திருப்பி இருக்கும். இது போன்ற தற்காலிக திறந்த வெளி நெல் கிடங்குகள் என்பது 20 முதல் 30 நாட்கள், அதிகபட்சம் 40 நாட்கள் மட்டுமே செயல்படும்.
அப்பா, அதுவே 40 நாள் இருக்குன்றீங்க.
40 நாள் இருக்கும், காற்றோட்டமா இருக்கும்.
இதை தவிர்க்க முடியாது.
இது அவசியமான ஒன்று.
இல்ல, இதுக்குமே ஒரு குடோன் தேவை அப்படின்றது
நீங்க குடோன் என்பதுங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைப்பீங்க, அது அங்கேருந்து கொண்டு போறதுக்கு செலவுகள் அதிகமாகும்,
அருமை. இந்த பயண செலவு குறைப்பதற்காகத்தான் இந்த தற்காலிக ஏற்பாடு.
பயண செலவு குறைப்பதற்காக. ரெண்டாவது, நிரந்தரமான கிடங்குகள் அமைப்பதற்கு கூடுதல் செலவாகும், காலதாமதம் ஏற்படும்.
ம்
அதனால தற்காலிக கிடங்குகள் அமைப்பது, தற்காலிக திறந்தவெளி கிடங்குகள். ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, தற்காலிக திறந்தவெளி கிடங்குகள் அமைப்பதற்கு அனுமதி கிடையாதுன்னு உத்தரவு போட்டாங்க.
ஜியோவே போட்டிருக்காங்களா?
ஆமா, உத்தரவு போட்டாங்க.
ம்
அவங்க காரணம் கேட்டதுக்கு மழை நனைஞ்சு வீணா போகுது, நிறைய நெல் சேதாரம் ஆகுது அப்படின்னா, நீங்க ஒரு அடிப்படை உண்மையை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு 62 கிலோ நெல் ஒரு மூட்டையில பிடிக்கிறோம் அப்படின்னா 62 கிலோ சரியா இருக்கும்.
ம்
அடுத்த 10 நாள்ல அது 60 கிலோவா
ம் வெயில காய காய தானியங்கள் எடை குறையும்.
குறையும்.
அது
நீங்க இதை காரணம் காட்டி நெல் குறையுது, எடையினுடைய அளவுகோல் குறையுதுன்னு திறந்து வெளி கிடங்குகள் அமைக்க மாட்டோம்னு சொன்னது மிகப்பெரிய தவறான.
இல்ல, இது பர்டிகுலரா திமுக இந்த அரசு அமைந்த பிறகுதான், 2021க்கு பிறகுதான்.
ஆமா, இதே 2021 22 திறந்த வெளி கிடங்குகள் இருந்தது.
ம்
23 24 தான் அவங்க இல்லைன்ட்டாங்க. அதே
சரி, அப்ப இல்ல அப்படின்னா கொள்முதல் பண்ணதை அப்படியே லாரியில ஏத்துறாங்களா?
லாரியில ஏற்றி பர்மனன்ட் கிடங்குக்கு தான் கொண்டு போவாங்க.
இது நல்ல நடவடிக்கை தான் சார். வெளியில இருந்து பார்க்கக்கூடிய எனக்கு இது பரவாயில்லையே, வெளியிலேயே வைக்கிறது இல்லையே, நேரா குடோனுக்கு போயிருது அப்படின்ற மாதிரி பார்க்க மாதிரி தோணுது. இதுல என்ன சிக்கல் இருக்கு?
குடோன் வசதிகள் இருக்கா?
இதுல என்ன சிக்கல் இருக்கு?
குடோன் வசதிகள் இருக்கா?
ம்.
நீங்க எங்கெல்லாம் குடோன் தேடணுமோ அவங்கெல்லாம் தேடி எல்லாத்தையும் கொண்டு வச்சுட்டீங்க, எல்லாத்தையுமே கொண்டு இருக்கீங்க. இப்போ 42 லட்சம் மெட்ரிக் டன் அங்கதான் இருக்கு. இப்போ புதுசா பிடிக்கிறதுக்கு நீங்க இதை கொண்டு அதுலேருந்து எடுத்தா தான் இதை கொண்டு வைப்பீங்க.
சரி, அதுல இருந்து குடோன்ல இருந்து எங்க போகும் சார்?
கூட அரவைக்கு போகும்.
அது எங்க தனியார் அறவையா?
அதுல என்ன ஒரு இப்போ ஃபெசிலிட்டேஷன் பண்ணியிருக்காங்க, வசதி பண்ணியிருக்காங்க அரசாங்கம்னா, முதல்ல அதிமுக ஆட்சி காலத்துல குடித்தம் செய்த நெல்லை கிடங்குகளிலிருந்து 200 நவீன அரிசி ஆலைகள் ஒப்பந்தம் செய்து அரைப்பதற்கான நடவடிக்கை இருந்தது.
அதெல்லாம் தனியார் ஆலைகள், அதுக்கு ரேட் பேசிடுவாங்க, டெண்டர் மாதிரி விட்டுருவாங்க,
ரேட் பேசி டெண்டர் மாதிரி விட்டுவாங்க. 200 அரிசி ஆலைகள் இருந்தது. அது பீரியாடிக்கலா படிப்படிப்படியாக அரிசி அரவை பணியை மேற்கொள்வாங்க. இப்ப திமுக ஆட்சி காலத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, இன்றைய தினம் வரை ஒட்டுமொத்தமாக 772 நவீன அரிசி ஆலைகளோடு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள், அதிகப்படுத்தியிருக்காங்க.
அதிகப்படுத்திருக்காங்க. ம்
இப்ப இதனுடைய தாக்கம் என்னன்னா, நாளொன்றுக்கு 12 லட்சம் மெட்ரிக் டன் அரிசியை அரைக்க முடியும்.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு Tamil Nadu முழுவதும் எவ்வளவு கொள்முதல் பண்றீங்களோ அந்த கொள்முதல் செய்யக்கூடிய நெல்லை அப்படியே அரிசியா மாத்தலாம்.
அரிசியா மாத்திர முடியும்.
அந்த வாய்ப்பு இருக்கு.
அது இன்னும் சேஃப் நமக்கு.
ஆமா, வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு இருந்தும் நீங்க அதாவது நிரந்தர கிடங்குகளை தான் வைக்கணும்னு சொல்றது.
இது டிரான்ஸ்போர்ட் செலவும் மிச்சமாகுமே. பேசாம நெல் சேமிப்பு கடைகள்ல இருந்து நேரா அறவை ஆலைக்கு எங்கெங்க தேவையோ அங்க அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க 2-3 நாள் அரைச்சு கொடுத்தாங்கன்னா அது அரிசியா கொண்டு வந்து வச்சிடலாமே.
கடந்த காலங்களில் இது போன்ற சங்கிலித்தொடர் நடவடிக்கைகளில் எந்த பிரச்சனை இல்லாமல் இயக்கம் இருந்தது.
சரி, இப்ப இதை கவனிக்கிறது ஒரு தலைமை பொறுப்பு அப்படின்னா யாருக்கு இருக்கு? எந்த டிபார்ட்மெண்ட் அதிகாரிக்கு இருக்கு?
Tamil Nadu நுகர்பொருள் வாணிப கழகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் தான். அந்த நிர்வாக இயக்குனர் தான்.
இல்ல ஒட்டுமொத்த Tamil Nadu க்குமா அவர்தான்?
ஆமா, அவர் தான்.
அப்போ அந்த டிஸ்ட்ரிக்ட்ல டைரக்டர்ஸ் இருப்பாங்க,
டிஸ்ட்ரிக்ட்ல ரீஜனல் மேனேஜர் இருப்பாங்க.
ரீஜனல் மேனேஜர்ஸ். அவங்க கமாண்ட் என்ன சொல்றாங்களோ அதுதான் ஃபைனல்.
ஆமா, சீனியர் ரீஜனல் மேனேஜர், மண்டல மேலாளர்கள் இருப்பாங்க.
ம்
அதுக்கு கீழே குவாலிட்டி கண்ட்ரோல், தரக்கட்டுப்பாட்டு மேலாளர் இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் மாவட்ட அளவிலான மேலாளர் இருக்காங்க. கொள்முதல் அதிகாரிகள் இருக்காங்க. அப்புறம் பட்டியல் எழுத்தர் இருக்காரு, வாட்ச்மேன் இருக்காரு. எல்லாம் நல்ல சிஸ்டம் அது.
சரி, இப்போ நெல் வந்து விதைச்ச உடனேவே அது 120 நாள் கழிச்சு என்னைக்கு, அதுல இருந்து ஒரு 10 நாள் 15 நாள் எடுத்துக்கலாம், ஏன் ஒரு 20 நாளே எடுத்துக்கோங்களேன். அந்த 20 நாள்ல இந்த ஒட்டுமொத்த நிலத்துல இருக்கக்கூடியது நெல்லா வந்துருன்றது அங்க இருக்கக்கூடிய ஜோனல் ஆபீசருக்கு தெரியும் இல்லையா? அப்ப அதுக்கு தேவையான ஏற்பாடுகள் அவர் செய்யணும் இல்லையா?
இல்லை, அதுல மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒவ்வொரு முறையுமே விவசாயிகள் குறை கேட்பு நடத்தும் போதும் சரி, இல்லை மாவட்ட ஆட்சி சந்திக்கும் போதும் சரி, எங்கள் ஊருக்கு கிராமத்துக்கு இவ்வளவு நாள் சாகுபடி பரப்பளவு இருக்கு, இதை வந்து நீங்க சொல்லிடுவாங்க.
முன்னதாவே செய்யணும்ல, சொல்லிடுவீங்க.
விவசாயிகள் சொல்லிடுவோம். சொல்லுகிற பொழுது அவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணுவார், முதல்லலாம் வந்து உடனே திறப்பாங்கம்பார். அதில் சில நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருந்த காரணத்தால இப்போ வேளாண் துறை, வருவாய்த்துறை இவங்கள்ட்ட அனுமதி பெற்று இவ்வளவு இருக்கா, இவ்வளவு சாகுபடி பரப்பளவு இருக்கு, இதுலேருந்து எவ்வளவு மகசூல் வரும், ஆக ஒரு 75 ஹெக்டேர் விளைநிலங்கள் சாகுபடி பரப்பளவு இருந்தால் அங்கே திறங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த வகையில தான் இப்போ கடந்த சம்பா பருவ இது குறுவை பருவத்துக்கு
ஓ, இது வந்து பிக்சடா இந்த இடத்துல நெல் கொள்முதல் நிலையம் அப்படிங்கிறது இல்ல, சாகுபடி பரப்பளவை வச்சு அந்த ஏரியால ஒரு பாயிண்ட் ஓபன் பண்றது புதிதாக கூட பண்ணலாம்,
எங்கெங்க தேவையோ, எங்கெங்க கொள்முதல் நிலையங்கள் தேவையோ அங்கங்கெல்லாம் திறக்கலாம்.
திறக்கலாம்.
அந்த வகையில தான் வரலாறு காணாத வகையில 1825 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் குறுவை பருவத்திற்கு செயல்பட்டது.
சார், ஆனா 2000த்திற்கும் மேலன்னு சொல்லி அதிமுக அந்த அரசு கொடுத்திருக்கக்கூடிய தகவல் அதிகம் இருக்கும்.
இல்லை, இது சம்பாவில் கொஞ்சம் அதிகம் வரும்.
ஓ, குறுவைக்கு சொல்றீங்க.
குறுவைக்கு வந்து 1860, சம்பாவில் வந்து நீங்க 3900 வரும் மாநிலம் முழுவதும்.
ம் ம்.
இப்போ சம்பாங்கிறது சாகுபடி பரப்பளவு அதிகம், கிட்டத்தட்ட 22 லட்சம் ஏக்கர் வரும்.
சார், இப்ப இன்னொரு கேள்வி. இப்போ Tamil Nadu டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய ஒட்டுமொத்த அரிசி தேவையையும், அரிசி தான் சாப்பிட்றாங்க, உணவா சாப்பிட்றாங்க, அந்த தேவையை நம்ம Tamil Nadu டில் உற்பத்தி பண்ணக்கூடிய நெல் அரிசி பூர்த்தி பண்ணுதா? அப்படி எடுத்துக்கலாமா?
அதிகமாகவே பூர்த்தி பண்ணுது.
ம்
இப்போ அது ஒரு எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இதுதான். இப்போ நீங்க ஒரு பொருளை உற்பத்தி பண்றீங்க, அந்த உற்பத்தி பண்ற பொருள் உங்கள்கிட்ட இருக்கு, அது யாருக்கு விநியோகம் பண்ணணுமோ வாங்குறவங்களுக்கு, நுகர்வோருக்கு நீங்க கொடுக்க போறீங்க. நீங்க போய் அந்த பொருளை வெளியில வாங்குவீங்களா?
ம்.
மாட்டீங்க. நாங்க அதுதான் சொல்றோம், உற்பத்தி செய்கிற விவசாயிகளுக்கு அந்த அரிசி வேண்டாம்னு நிறுத்துங்க. யாருக்கு தேவையோ அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அரிசியை கொடுக்குற நடவடிக்கை பாருங்க. நீங்க இந்த அரிசி கொள்முதல் நடவடிக்கை என்பது ஒட்டுமொத்தமாக மத்திய அரசினுடைய நிதி ஆதாரம். ஒரு பைசா கூட அதுல மாநில அரசினுடைய செல்வம் கிடையாது.
ஏதோ 216 ரூபாய் என்னமோ செலவழிக்கிறாங்கன்ற ஒரு கணக்கு சொல்றாங்க.
ஆமா ஆமா
2538?
ஆமா, இது முழுக்க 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 மத்திய அரசாங்கத்துடைய நிதி.
மேற்பார்வை பண்றது மட்டும்தான்.
நீங்க முகவர் மட்டும்தான். நீங்க விவசாயிகள்கிட்ட கொள்முதல் செய்து அதை போய் பாதுகாத்து இயக்கம் செய்து அரவைக்கு கொண்டு போய் அரைத்து அந்த அரவையாளர்கள் இப்ப மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய செறிவூட்டு அரிசியை அதில் கலந்து அதை சிப்பம் கட்டி அதை பாதுகாப்பாக எந்தெந்த இடங்களுக்கு அனுப்பணுமோ அங்கே அனுப்பி நியாய விலை கடைகள் மூலமாக விநியோகிக்க வேண்டும்.
சரி, இப்போ விற்பனை அப்படிங்கிறது நியாய விலை கடைகள் மூலமா கொடுக்கறது மட்டும்தான் அந்த அரிசியா?
ஆமா, இந்த அரிசி அது வேற, அது வேற அரிசி.
கடைகள்ல இருக்கக்கூடிய அரிசி, அரிசி மண்டியில இருக்கக்கூடிய அரிசி. இப்போ அந்த நியாய விலை கடைகள்ல கொடுக்கக்கூடிய அரிசியினுடைய தரம் அப்படின்ற ஒரு பார்வையாளனா நானுமே அரிசி தான் சாப்பிட்றேன். ஆனா நான் சாப்பிட்ற அரிசிக்கும் ரேஷன்ல போடுற அரிசிக்குமான வித்தியாசம் அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஸ்மெல்லு இன்னும் வேற விஷயங்கள்லாம் வருது. அப்போ இவங்க உற்பத்தி செய்யற அரிசி மானியத்துக்காக இவங்க ஏதோ ஒரு அரிசியை போட்டு பண்றாங்களா? பொன்னி அரிசி, கர்நாடகா பொன்னி, ஆந்திரா பொன்னிலாம் நம்ம வாங்குறோமே, அப்ப அதெல்லாம் வெளி மாநிலங்கள்ல இருந்தானே வருது. அப்ப இங்க இருக்கக்கூடிய தேவைக்கான அரிசி இங்க உற்பத்தி செய்ய முடியாத விவசாயிகள் அதுக்கு முற்படலையான்ற கேள்வி வருது.
இல்லை, விவசாயிகள் அதற்கான முயற்சி அப்படிதானே நாங்கள் அதிகப்படியான உற்பத்தி வந்திருக்கு. விவசாயிகள் உழைக்காம உற்பத்தி செய்யாம இந்த உற்பத்தி இல்லையே.
இல்ல, அது என்ன அரிசின்றது கேட்கிறேன் சார். இப்ப என்னன்னா
இல்லை, நீங்க ரேஷன் அரிசியை வந்து பெரும்பாலும் விரும்புறது இல்லை.
அதுதான் அது ஏன்றது ஒரு கேள்வி இருக்கு சார். ஏன்னா அது ஸ்மெல் வருது, இல்ல வேற மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
அதாவது ஒரு ஒரு தவறான எண்ண ஓட்டம் அது. உண்மையிலேயே ரேஷன் அரிசி என்பது சத்துள்ள ஆரோக்கியமான அரிசிக்கு அடையாளமே ரேஷன் அரிசி தான்.
இந்த ரேஷன் அரிசியை அரைச்ச பிறகு பாதுகாத்து உடனே விநியோகம் பண்ணுறோம்.
ம்
இந்த பாதுகாப்புல இருக்கக்கூடிய குளறுபடிகள் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குமே தவிர அதில் பாலிஷ் போடுற வேலை கிடையாது.
ம்
அரிசியில் இருக்கக்கூடிய இயற்கையான சத்துக்கள் வெளியேறுவதற்கு காரணம் இந்த பாலிஷ் போடுறது.
ம்
நீங்க கடைகளில் வாங்குற அரிசிகள்லாம் பாலிஷ் போட்டு சத்துக்களை எல்லாம் வெளியேற்றின பிறகு வெறும் சக்கையை தான் உங்களுக்கு அரிசின்னு கொடுக்குறாங்க. ஆனால் ரேஷன் அரிசியில இந்த சத்துக்கள்லாம் வெளியே போகாது.
ம்
ஒரு முறைக்கு 4 முறை சுத்தப்படுத்துனீங்கன்னா அந்த அரிசி ஆரோக்கியமான அரிசி, உடலுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரிசி. அதை வந்து ஒரு மனசளவில் நம்ம ஒரு மைண்ட் செட் வந்துட்டோம், இந்த அரிசி ரேஷன் அரிசி தப்பு, ஒரு மாதிரியான அரிசி
வெளிப்படையா ஒரு கேள்வி வைக்கலாம் சார், நீங்க என்ன அரிசி ரேஷன் அரிசி சாப்பிட்றீங்களா சாப்பிடுவீங்களா அப்படின்றது கேள்வி வச்சா பல பேர் வந்து இல்ல.
அப்படிதான் சார். இன்னைக்கு பெரும்பாலான கடைகள்ல இட்லியிலேருந்து பலகாரம் போடுறதா ரேஷன் அரிசி தான் சார்.
ம்
சாப்பிடாமல இருக்காங்க.
இன்னொன்னு சார், இது நெல் ஒரு விவசாயி போட்ட உடனே பணம் எப்ப கிடைக்குது அந்த விவசாயிக்கு?
அதிகபட்சம் ஒரு வாரம் சார்.
எப்படி பேங்க்ல கிரெடிட் ஆயிடும்?
ஆமா, அதாவது விவசாயி நெல்லை கொண்டாந்து இறக்குவார், பட்டியல் கணக்கெடுப்பாங்க, எப்போ நெல் வந்தது, எத்தனை மணிக்கு வந்தது, எத்தனை குவியல் இருக்கு, எத்தனை மூட்டை தோராயமா இருக்கும்னு. அதை உடனே அந்த டேப்ல ஏற்றுவாங்க. டேப்ல வந்து விஏவுக்கு போவோம். கிராம நிர்வாக அலுவலர் என்ன பண்ணுவார், ஆமாம் இவர் விவசாயி தான், நான் தான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன், இவர் நல்லா விவசாயம் பண்ணுறாரு, இத்தனை ஏக்கர் பண்ணுறாரு, இவர் ஒரு தோராயமாக இத்தனை மூட்டை கிடைக்கும் அப்படின்னு வரும்.
ம்
அவர் அதை அக்செப்ட் பண்ணுவார்.
ம்
திருப்பி இவங்க பில்லெல்லாம் போட்டு இந்த விவசாயி இவ்வளோ வந்திருக்குன்னு திருப்பி அவங்க அனுப்புவாங்க. ஓகே, அதை அக்செப்ட் பண்ணலாம் அப்படின்ன பிறகு எவ்வளவு தொகைன்னு வரும் அதை உடனே அங்கே மேலே அனுப்புவார். மண்டல, அதாவது மாவட்டத்துடைய துணை மேலாளருக்கு அனுப்புவார்.
ம்
துணை மேலாளர் அலுவலகத்தில் வச்சிருந்து அவங்க ஒட்டு மொத்தமாக மாவட்டத்துக்கு இவ்வளவு தொகை தேவைன்னவனே மண்டல நிர்வாக இயக்குனர் அலுவலகத்துக்கு அனுப்புவாங்க.
தேவன் கேட்டு
அங்கேருந்து பணம் வரும். பணம் வந்து விவசாயியோட வங்கி கணக்குக்கு போயிடும் நேரடியாக.
ஸ்ட்ரைட்டா. மிக நன்றி சார். அதாவது அன்னத்துல கை வைக்கும் போது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உழைப்பு என்ன அப்படிங்கிறது தெளிவா இருந்தது. அரசு இன்னும் சரி செய்து கொள்ள வேண்டிய விஷயங்களையுமே ரொம்ப நேர்மையா எந்த விதமான கட்சி சார்பு இல்லாம பல கருத்துக்களை சொன்னீங்க. நன்றி.
நல்ல வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி, நேயர்களுக்கு நன்றி. அரசாங்கம் எங்களுடைய கருத்துக்களை ஏற்று திறம்பட செயல்படும் என்று நம்புவோமாக. நன்றி, வணக்கம்.
மீண்டும் வேறொரு நிகழ்ச்சி சந்திப்போம் நேயர்களே. இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.